இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் மும்பையின் பிரசித்தி பெற்ற கணபதி பந்தல்கள் பற்றியது. இந்த பகுதியில் சில முக்கியமான கணபதிகள் பற்றி பார்ப்போம். லால்பாக்ஷா ராஜா. தெற்கு மும்பையின் லால்பாக் பகுதியின் மைய பகுதியில் அமைந்துள்ள லால்பாக்ஷா ராஜா தினசரி 1.5 மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை கொண்ட ஒரு புகழ்பெற்ற பந்தலாகும். 1934ஆம் ஆண்டு காம்ப்ளி குடும்பத்தால் நிறுவப்பட்ட பந்தல் ஒரு புகழ்பெற்ற வரலாற்றை கொண்டுள்ளது. இம்முறை அம்பானி குடும்பத்தினர் 20 கிலோ எடை கொண்ட கிரீடம் கொடுத்து இந்த விநாயகருக்கு மகுடம் சூட்டினர். கெத்வாடிசா கன்ராஜ். கிராண்ட் ரோட்டில் உள்ள கெத்வாடியின் 12வது பாதையில் அமைந்துள்ள கெத்வாடிசா கன்ராஜ் அதன் மிக உயரமான விநாயகர் சிலைக்காகவும் அதன் புதுமையான கருப்பொருளுக்காகவும் அறியப்படுகிறது. 1984ஆம் ஆண்டில் நகரிலேயே மிக உயரமான விநாயகர் சிலையை உருவாக்கியது. பல ஆண்டுகளாக இந்த மண்டலம் 28 முதல் 35 அடி வரையிலான பல்வேறு உயரங்களின் சிலைகளை உருவாக்கியுள்ளது. 2000வது ஆண்டில் திருவிழா வரலாற்றில் மிக உயரமான 40 அடி சிலையை உருவாக்கியது. ஜிஎஸ்பி சேவா மண்டல் கணபதி. கிங் சர்க்கிளில் அமைந்துள்ள ஜிஎஸ்பி சேவா மண்டல் மும்பையின் பணக்கார பந்தலாக கருதப்படுகிறது. கர்நாடகாவின் கவுட் சரவத் பிராமண சமூகத்தால் 1954இல் நிறுவப்பட்டது. பந்தலில் வைக்கப்பட்ட தங்க கணேஷ் 60 கிலோகிராம் தூய தங்கத்தால் மூடப்பட்டிருக்கும். இதை பார்ப்பதற்கே பக்தர்கள் குவிவார்கள். அந்தேரிச்சா ராஜா. அந்தேரிக்கு மாற்றப்பட்ட நீல காலர் தொழிலாளர்களால் தொடங்கப்பட்ட அந்தேரிச்சா ராஜா 1966இல் நிறுவப்பட்டது. இது மும்பையின் மிக நீண்ட விசார்ஜன் ஊர்வலங்களில் ஒன்றாகும். பிரமிக்க வைக்கப்பட்ட அலங்காரங்களுடன் அலங்கரிக்கப்பட்ட இந்த பந்தல் ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்களை ஈர்க்கிறது. மும்பைச்சா ராஜா 1928இல் நிறுவப்பட்டது. கணேஷ் கல்வியில் உள்ள மும்பைச்சா ராஜா மகாராஷ்டிராவின் பழமையான மற்றும் மிகவும் பிரபலமான பந்தல்களில் ஒன்றாகும். 12 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்று இப்பந்தல் ஒவ்வொரு ஆண்டும் புதிய தீம்களை வழங்குகிறது. இது ஒருபோதும் ஈர்க்க தவறாது. 1945ஆம் ஆண்டு மண்டலத்தில் சுபாஷ் சந்திரபோஸை போன்ற விநாயகர் சிலை இருந்தது.
கேசவ்ஜி நாயக் சாவல் கணபதி. மும்பையின் கிர்கானில் உள்ள கேசவ்ஜி நாயக் சாவ் கணபதி 1893 நிறுவப்பட்டது. மும்பையின் பழமையான பந்தலாக கருதப்படும் இது அதன் சிக்கலான சிலை மற்றும் பாரம்பரிய வசீகரத்துடன் பம்பாயின் கலாச்சார சிம்களாக மாறியுள்ளது. பாரம்பரிய கொண்டாட்டங்களுக்கு பெயர் பெற்ற கணபதி மண்டலம் கேசவ்ஜி நாயக் சாவலில் உள்ள சால் எண் 1 மற்றும் 2க்கு இடையில் உள்ள சிறிய திறந்த வெளியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை எப்போதும் 20 அடி உயரம் கொண்டது மற்றும் மும்பையில் உள்ள 4ஆம் தலைமுறை சிலை தயாரிப்பாளர் ராஜேந்திரன் மோர் என்பவரால் செய்யப்பட்டது. திலகரின் நெருங்கிய குடும்ப நண்பரான நகர் சாஸ்திரி கோட்சோவல் இந்த மண்டலம் நிறுவப்பட்டதில் இருந்து மோரோயின் குடும்பத்தினர் இந்த சிலையை உருவாக்கி வருகின்றனர். விழாவை சமூகத்துடன் கொண்டாட வேண்டும் என்ற சுதந்திர போராட்ட வீரரின் வேண்டுகோளுக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் அதை செய்தார். திலகர் 1901 இந்த பந்தலை பார்வையிட்டார். கிர்கான்சா ராஜா. தொலைநோக்கு பார்வை கொண்ட லோக மாகன்ய திலகரால் நிறுவப்பட்ட கிர்கான்சா ராஜா ஒரு பெரிய களிமண் விநாயகர் சிலையை பொது இடத்தில் வைக்கும் பாரம்பரியத்தை கொண்டுள்ளது. இது ஒரு பாரம்பரிய மகாராஷ்டிர பெட்டா கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஒரு சுற்றுச்சூழலுக்கு உகந்த சிலையை கொண்டுள்ளது. இது மிகவும் மதிக்கப்படும் பந்தலாக அமைகிறது. கிங் போக்ஸ்லி சிந்தாமணி, சிந்தாமணி என்றும் அழைக்கப்படும் கிங் போக்ஸ்லிசா ராஜா 1920 நிறுவப்பட்டது. தந்தாராம் லாட் மார்க்கில் உள்ள கிங்ஸ் புக்ஸில் அமைந்துள்ள இந்த பந்தலுக்கு தினமும் 7 லட்சம் பார்வையாளர்கள் வருகிறார்கள். கிங்ஸ் புக்ஸில் மகாராஷ்டிராவின் கொங்கன் பகுதியை சேர்ந்த மக்கள் சிறந்த வாய்ப்புகளுக்காக மும்பைக்கு குடிபெயர்ந்தனர். அவர்கள் தென் மத்திய மும்பையின் பழமையான குடியிருப்பாளர்களில் முதன்மையானவர்கள். பாந்த்ரா மேற்கு சர்வஜனிக் கணேசோத்சவ் மண்டல். பாந்த்ரா மேற்கு சர்வஜனிக் கணேசோத்சவ் மண்டல் பல்வேறு ஜாதிகள் மற்றும் மதங்களை சேர்ந்த மக்கள் வசிக்கும் பாந்த்ரா ரெக்ளமேஷன் பகுதியில் கணேசோத்சவத்தை நடத்துகிறது. ஒவ்வொரு ஆண்டும் திரைப்படம், விளையாட்டு மற்றும் அரசியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த பிரமுகர்கள் இந்த கணபதி பப்பாவை தரிசனம் செய்ய வருகிறார்கள். எனவே இந்த மண்டலம் மும்பையில் உள்ள மற்ற கணோத்சவ மண்டலங்களில் முக்கியமானதாக போற்றப்படுகிறது. இந்த மண்டலம்தான் கோவிட்-19 தொற்றுநோய் காலங்களிலும் கூட கணேசோத்சவ் கொண்டாட்டத்தில் சமரசம் செய்யாமல் இருந்தது. இம்மண்டலம் பல்வேறு மருத்துவ, சமூக மற்றும் கலாச்சார நடவடிக்கைகளையும் மேற்கொள்கிறது.